இந்த திமுகவினுடைய பேய் ஆட்சி, திமுகவினுடைய பிசாசு ஆட்சி, மக்கள் கள்ளச்சாராயத்தில் கொத்து கொத்தாக செத்து கொண்டிருக்கும் பொழுது அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இன்று நாங்கள் கூடியிருக்கும் பொழுது எங்களை ஆர்ப்பாட்டம் கூட நடத்த விடாமல், எங்களை கூட விடாமல் வருகிற ஒவ்வொரு பாஜக தொண்டர்களையும் கைது செய்கிற கையாலாகாத இந்த தன்மையை, இந்த விஷயத்தை, இந்த நடவடிக்கையை கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது நீங்க காட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு 55 உயிர் போயிருக்க. மரக்காணத்துல 24 பேர் இறந்த போது இந்த திமுகவுடைய ஆட்சி, திமுகவுடைய தமிழக காவல்துறை, திமுகவினுடைய இந்த தமிழக அரசு கைது செய்திருந்தது என்று சொல்லியிருந்தால் இப்ப இத்தனை உயிர் போயிருக்குமா? இத்தனை உயிர் போயிருக்குமா? இன்றைக்கு ஒரு விஷயம் இருங்க, கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்துல 55 பேர் இன்றைக்கு உயிரை இழந்திருக்கிறார்கள். 55 பெண்கள் தாலி எடுத்து நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் பல பேர் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த பகுதியுடைய எஸ்பியை மாத்துறீங்க, அந்த பகுதியுடைய கலெக்டரை மாத்துறீங்க, அந்த பகுதியினுடைய கலெக்டரை மாத்துறீங்க. ஆனால் அந்த கள்ளச்சாராயத்திற்கு முழுதும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஏவா வேலு மாத்த வேண்டியதானே, அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவர் தான் அந்த பகுதியுடைய பொறுப்பு அமைச்சர். ஏவா வேலு என்ன பண்ணார்? அவர் மேல நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல? இங்க கள்ளச்சாராயத்துல 55 உயிர் போயிருக்கிறது என்று சொன்னார், அதற்கு காரணம் அந்த ஏவா வேலு. அதை போல இருங்க சார், அதை போல அந்த பகுதியுடைய எம்எல்ஏ உதயசூரியன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அந்த பகுதியுடைய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? உங்களுக்கு ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி அந்த எஸ்பிக்கு தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே அங்க இருந்த எஸ்பி இங்க வந்து கள்ளச்சாராய மரணங்கள் நடக்கும் என்று எச்சரித்தார். அதற்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காதனால அவர் விஆர்எஸ் வாங்கிட்டு போனார். இன்னைக்கு இருக்கிற எஸ்பி நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க, கலெக்டர் டிரான்ஸ்பர் பண்றீங்க. ஆனா அந்த முழுமையாக அந்த சாவுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஏவா வேலுவையும் உதயசூரியனையும் வசந்தம் கார்த்திகேயனையும் நீங்க எதுவும் செய்யல. இன்றைக்கு போராடுகிற மக்களுக்காக பேசுகிற எங்களது குரலை நீங்கள் அடக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.